ஒரு சமூக சீர்திருத்தம் பண்ண ஒரு குரூப் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப திருமாவளவன் சொல்லக்கூடிய இந்த கருத்திற்கு, திருமாவளவன் பேசக்கூடிய இந்த கருத்திற்கு அதற்கு பதில் சொல்லக்கூடிய சங் பரிவார்கள் இங்கதான் விஷயம் வருது. எங்க இஸ்லாமியர்களை இழுக்கான்னு பாருங்க. இஸ்லாமியர்களை இழுக்கலனா, இஸ்லாமியர்களை வஞ்சிக்கவில்லை என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் மீது பழி போடலன்னு சொன்னா இந்த சங்கி வங்கிக்கு தூக்கமே வராது. திருமாவளவன் சொல்லுகின்றார் மனுநீதியை பற்றி. உனக்கு தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், அதற்கு எதிர்கருத்து இருந்தால் திருமாவளவனுக்கு நீ பதில் சொல்ல வேண்டும். திருமாவளவன் தவறாக சொல்லுகின்றார், திருமாவளவன் தவறாக கோடிட்டு காட்டுகின்றார். திருமாவளவன் சொல்லக்கூடிய செய்தி மனுநீதியில இல்ல, இல்ல இருந்தாலும் நாங்க ஏற்றுக்கொள்ளல. எப்படி வேணாலும் சொல்லு. ஹெச் ராஜா பேசுறியா, மாரிதாஸ் பேசுறியா, நாராயணன் பேசுறியா, வானதி சீனிவாசன் பேசுறியா, எஸ் வி சேகர் பேசுறியா? ஆனா உன்னை யார் விமர்சனம் செய்தார்களோ, உன்னிடம் யார் கேள்வி கேட்டார்களோ, உன்னுடைய வேதம் குறித்து யார் பிரச்சாரத்தை முன்வைத்தார்களோ அவர்களுக்கு பதில் சொல்லு. அவருடைய கொள்கைகளை பற்றி நீ விமர்சனம் செய், அவரிடம் நீ கேள்வி கேள், அவர்களுக்கு எதிராக போராடு. உன்னுடைய விஷயம். இஸ்லாமியர் எங்க வந்தான், இஸ்லாமிய சமுதாயம் எங்க வந்துச்சு, இஸ்லாமியர்கள் யார் இந்த பிரச்சனையை எழுப்புனா? இல்லையே. நூத்துக்கணக்கான மக்கள் திரண்டு செய்தியை கேட்கிறீங்க. எங்கள் தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய ஹிந்து மத சகோதரர்களும் இருக்கிறீங்க. நீங்களே நியாயத்தை சொல்லுங்க, நீங்களே நீதியை சொல்லுங்க. ஒரு செய்திக்கு பதில் சொல்ல முடியாமல் ஒரு மதத்தின் மீது போடப்படக்கூடிய பழி இருக்கிறது. இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அதுக்காகத்தானே பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அதுக்காகத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா திருமாவளவன் பேசினாரா, அது ராமகுமார் பேசினாரா, யாரா இருந்தாலும் உன் மதத்தை சார்ந்தவனடா, உள்பிரிவு தானடா. நீங்க ஆயிரம் ஜாதியில அது ஒரு ஜாதிக்காரனாக ஹிந்துவாக இருக்கிறான், பேசு. ஆனா ராஜா என்ன சொல்ற, மாரிதாஸ் என்ன சொல்ற, பிஜேபியுடைய தலைவர் எல் முருகன் என்ன சொல்ற? நீங்கள் யார திருமாவளவன, நீங்கள் மனுநீதியை பற்றி பேசினால் நான் திருக்குரானை பற்றி பேசுவேன், பேசு. நாங்க பயந்து ஓடுறோமா? ஆனா முதல்ல ஒண்ணு சொல்லிக்கிறேன், அதுக்கு இது பதில் இல்லை. மனுநீதியை பத்தி பேசினா பழிக்கு பழியாக திருக்குரானை பத்தி பேசுவேன், பைபிளை பத்தி பேசுவேன், பௌத்தத்தை பத்தி பேசுவேன், பதில் இல்லை. அப்படி நீ பதில் சொன்னால் மனுநீதியில் திருமாவளவன் சொன்ன செய்தி உண்மைதானே, அது ஏற்றுக்கொள்ள வேண்டியது தானே. நீ மனுநீதிக்கு அவர் சொன்ன கருத்துக்கு பதில் சொல்லு, அதுல இருந்து பேசு. ஆனா ஹெச் ராஜா எப்படி பேசுற, பத்திரிகையாளர் சந்திப்பு என்ன சொல்ற? நாங்கள் சரியாவை பற்றி விமர்சனம் பண்ணுவோம், சரியத்துல இருக்கக்கூடிய பெண்களுடைய அடிமைத்தனத்தை பத்தி விமர்சனம் பேசுடா, சரியத்தை பத்தி பேசணுமா? திருமறை குரானுடைய செய்திகளை நீ விமர்சனம் எங்கடவா?